Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas.
Hosur மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதி ஒரே மாதிரியான குளிர்ந்த நிலை கொண்ட பகுதி என்பதால் ஊட்டி, கொடைக்கானலுக்கு பிறகு ரோஜா போன்ற மலர் வகைகளும் கேரட் உள்ளிட்ட காய்கறி வகைகளும் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றது. ஆண்டுதோறும் நவம்பர் மாத இறுதியில் தொடங்கும் குளிர்காலம் பிப்ரவரி மாத இறுதி வரை நீடிக்கும். இந்த ஆண்டு வழக்கத்தை விட அதிக அளவில் குளிர்ச்சி நிலவி வருகின்றது. எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு பனிப்பொழிவு இருப்பதால் சாலைகளில் எதிரில் வரக்கூடிய வாகனங்கள் தெரியாத வகையிலும் வெண்மை போர்த்தியது போல மழைத்தூறலை போல பனி கொட்டுவதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு வாகனங்களை ஓட்டுகின்றனர். பொதுமக்கள் தலைப்பாகை, ஸ்வெட்டர் அணிந்து குளிரை சமாளித்தாலும் இந்த ஆண்டு அதிக சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.